என்னடா தங்கம், காலங்கத்துல இப்படி அப்பாவை தூங்க விடாம இப்படி விளையாண்டுகிட்டு இருந்தா எப்படி?
வர வர சேட்டை அதிகமா போச்சுங்க. இப்பெல்லாம் தூங்குறதே இல்ல, பகல்லையும் இப்படிதான் இருக்கிறா.
பகல்லையும் தூங்குறது இல்லையா, ராத்திரியும் தூங்குறது இல்ல, ஏன்டி இப்படி பண்றீங்க? அப்பாவுக்கு தூக்கம் வருதுடியே, கொஞ்ச நேரம் அப்பா தூங்கிக்கிறேன், அப்பதான் அப்பாவுக்கு வேலைக்கு போனா தூக்கம் வராது. நீ வந்ததுல இருந்து அப்பாவுக்கு தூக்கமே இல்லடா. ராத்திரி எல்லாம் உங்க அம்மா எனக்கு தூக்கமே இல்ல, நான் தானே பகல் முழுக்க வச்சிருக்கேன், ராத்திரி கொஞ்ச நேரமாவது நீங்க வச்சிருங்கன்னு சொல்லி என்கிட்ட தள்ளிடுறா. நீ தூங்கவும் மாட்டிக்கிற, சாம கொடாங்கி மாதிரி தூங்க விடுறா. ஒரு பத்து நிமிஷம் தூங்கினாதான் அப்பாவால வேலை செய்ய முடியும். தூங்குட தங்கப்பிள்ள.
உங்க பிள்ளை தானே தூங்கிட்டு தான் மறு வேலை பாப்பா.
சிரிப்ப பாரு, சிரிப்ப குத்தி விடுவேன் என் தங்க பிள்ளைய. உன்னை திட்டுறேன்டி, உனக்கு புரியலையடி தங்க பிள்ளை.
ஐயோ ஐயோ, பசியே எடுக்கிறதுல அப்பா கூட இருந்தா. ம், இங்க வாடி தங்கம், வாங்க அம்மா கிட்ட வாங்கடி.
அம்மா கிட்ட போங்கடா, அம்மா கிட்ட போங்க.
ஐயோ, மூஞ்சி என்னோட சோகமாயிருச்சு. அம்மா கிட்ட வரவுமா? உங்க அப்பா வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என் அம்மா கிட்ட தான் வரணும். அம்மா தான் வச்சிருப்பேன். அப்பவா கொமட்டிலே குத்துறேன்.
பாத்தியா, அம்மா திட்டுறாங்க தானே, போடிப்பா போடி தங்க பிள்ளை.
ஐயோ ஐயோ, சப்பா, காலங்கத்தால எப்படி இப்படி விச பண்ணி அடிக்குதுப்பா. ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியல. சரி, தண்ணியெல்லாம் நிறச்சாச்சு. இதை போய் வச்சுட்டு காலையில எந்திரிச்சோடனே பிள்ளைக்கு ஒரு போனை போட்டு பேத்தியை பார்த்தா தான் நமக்கு அந்த நாள் முழுக்க நிம்மதியா இருக்கும். இல்லை நாங்க என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோன்னு பக்கு பக்குன்னு தான் இருக்கும். என்னடா இது, மணி ஆயிப்போச்சு, இன்ன வரைக்கும் உங்க அம்மாயி ஒரு போனையும் காணோம் ஒன்னையும் காணோம், என்ன பண்ணிட்டு இருக்கு? வந்துருச்சுல்ல, சொல்லி வாய மூடல உங்க அம்மாயி. கட் பண்ணி விட்டு வீடியோ கால் போடுவோம். காலையில எந்திரிச்சோனையும் நமக்கு கூட ஃபோன் பண்றது இல்ல. அவங்க பேத்தி வந்ததுல இருந்து பேத்தியை பார்க்காம இருக்க முடியறது இல்ல. அம்மா மடி, பேத்தி என்னம்மா பண்றா? எந்திரிச்சிட்டாளா? காலையில எந்திரிச்ச உடனேயுமே உன் பேத்தியை தான் கேப்பியா? ஏன் என்னையெல்லாம் கேட்க மாட்டியா? என்னையெல்லாம் உனக்கு தெரியாதாமா? ஏண்டி உன்கிட்ட பேசுறதுதான் என்னதான் இருந்தாலும் என் பேத்தியை பாக்குற மாதிரி வருமா? என் பேத்தியை காட்டு முதல்ல. ஐயோ, இந்தா உன் பேத்திட்டே நீ பேசிக்கமா. பட்டு இங்க பாருடா, உங்க அம்மாயி ஒன்னதான் பாக்கணுமாமா. என் பட்டுக்குட்டியே என்ன பண்றீங்க? காலையில தூங்கிட்டியா நீங்க? வெள்ளனே எந்திரிச்சிட்டீங்களா? பட்டுக்குட்டிக்கு சிரிப்பு வருங்கடா, சிரிப்பு வருங்க தங்க பிள்ளைக்கு. அம்மா ஓடி வந்துடுவாடி இப்பயே. ஓடி வாங்கன்னு சொல்லுங்க, வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லுங்கடி தங்க. அச்சோ, பேசுறதுக்கு அலையிறத பத்தியா? அம்மா இப்பயே நல்ல லொல லொல லொலன்னு கேக்குறாமா. நாங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா இவ பேசுறத நாங்க கேட்கணுமாமா. வந்துட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு கிடக்குறாமா.
அம்மா வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
அம்மா வாரண்டி தங்க, வாரண்டி தங்கம். உங்களுக்கு காதுக்கு தோடெல்லாம் போடணும். அம்மா எங்கே வந்து உட்காந்துருந்தானா ஒன்றும் பண்ண முடியாது பட்டுக்குட்டி. அதனால தான் தோடெல்லாம் வாங்கணும் பேர பிள்ளைக்குன்னு இங்கே அம்மாயி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓடி வந்துடுறேன் சரியா, தோடு வாங்கிட்டு. ஆ அடியே என்னடி பிள்ளைக்கு ஒரு சொட்டும் போல ஒன்றும் போல பனி ஓவர் பனியாக இருக்குது, விஷ பனி அடிச்சுக்கிட்டு கிடக்குது.
காலுக்கு காதுக்கு ஒரு குல்லா போடலை, சொட்டு போட்டு இல்ல, சாக்ஸ் போடலை, உடம்பு கிடம்பு சரியில்லாம போயிடும். முதல்ல போட்டு விடு பிள்ளைக்கு.
ஆமா ஆமா.
பேத்திக்கு போட்டு அப்படியே போட்டோன்னே அப்படியே இருக்கிறா. வெக்கையா இருக்குதுமா, அப்படியே கழட்டி கழட்டி விட்டுறாமா. அதுவும் இல்லாம இழுத்துக்கிட்டே கிடக்குறா, நை நை நைன்னு கத்திக்கிட்டு அழுதுகிட்டு. அதான் எல்லாத்தையும் கழட்டி போட்டேன். இங்கெல்லாம் பாரு சரியான பனி அடிக்குது, வெளியவே வர முடியல. இந்த இப்பதான் தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிவிட்டு இப்பதான் சரி போன் அடிப்போம் பிள்ளைக்கு, கண்ணுக்குள்ளேயே இருக்கிறானே தான் போன் அடிச்சேன். ஆமா ஊருப்பட்ட பனியாக தான் இருக்கு, மிஸ்டு கட்டி கிடக்குது. ஏன் அங்க பனி இல்லையா? இல்லம்மா, இவ எங்க தூங்க விட்டா, இவன் முழிச்சுக்கிட்டு எங்களையும் தூங்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கா. அவரும் இந்த வேலைக்கு போகணும், இந்த அவரும் முழிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதான் இன்னும் வெளியவே போகல. நான் இங்க பாதி வேலை முடிச்சிட்டேன், இன்ன வரைக்கும் அங்க உட்காந்து தூங்கிட்டு இருக்கீங்க. ஆ நேரம் அளவு எந்திரிச்சு வேலை வெட்டியா பார்க்கணும்ல. எங்கம்மா நேற்று ராத்திரியே படுக்கிறதுக்கு பத்தரை ஆயிடுச்சு. பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதில் எங்கே போய் நான் அதை தானே பார்க்கறது. ஆ ஆ சரிம்மா சரிம்மா. மாப்பிள்ளை பொண்ணை கூட்டிகிட்டு வந்து விடுறேன் நீங்கள் அடுத்த வாரத்தில். இந்த வாரத்தில் என்னப்பா கூட்டிகிட்டு வரீங்களா என்ன?
அத்தை இப்போதைக்கு வேலை ஃபுல்லாக இருக்கு, எங்கிட்ட வர்றதுக்கு நேரம் இல்லை.
இல்லைப்பா, பச்சை உடம்புக்காரி, வேலையும் அதிகமாக செஞ்சால் ரொம்ப உடம்புக்கு பின்னாடி பிரச்சனை ஆகி போயிடும். இப்போ எதுவும் தெரியாது. எங்கள் காலத்தில் நாங்கள்லாம் ஏதோ சுபப்பிரசவனாலும் எங்களுக்கு ஒரு நாள் வலியோட போச்சு. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு உடம்பு வாகம் இல்லை. அதுவும் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் டாக்டருமே சொன்னாங்க, உங்களுக்கே தெரியும், கீழே விழுந்து ரொம்ப சீரியஸ் ஆகி எல்லாம் இது பண்ணா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கய்யா. ஆமாம் ஆமாம், அவர் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பாரு. ஏமா நீ வேற. அப்பா என்ன இது இப்படி விஷ பண்ணி அடிச்சுக்கிட்டு கிடக்குது? ஐயோ வெளியவே போக முடியாது போல இருக்கே. நேற்று ராத்திரி எல்லாம் முழங்கால் வலியா இருக்குது, தைலத்தை தேய்ச்சிட்டு படுக்கிறதா இருந்துச்சு. அப்படியே காலையில எந்திரிக்க முடியல, மனுஷனை போட்டு அழுத்தி பிடிச்சி. இதுல வேற எங்க போய் தண்ணி எடுத்துட்டு வர்றது? வீட்டுல வேற சுத்தமா தண்ணி இல்லையே. எந்திரிச்சிட்டாளா என்ன? பேச்சத்தம் கேக்குது, எந்திரிச்சு இன்னும் வெளியே வராமையே படுத்து கிடக்குறாங்களோ. ஏமா நீ வேற. ஏமா ஏமாடி மருமவளே, மல்லிகா மல்லிகா. சரிம்மா, அத்தை கூப்பிடுறாங்க, என்னன்னு வேற தெரியல, நான் போய் பாக்குறேன், நீ பாரு. அத்தை சொல்லுங்க. ஏமா எந்திரிச்சா ஒரு வீட்டு வேலையை பார்க்கலாம் வைக்கலாம், இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மணி ஆவலையா? இல்லத்த, ராத்திரியே அவ தூங்கவும் இல்லை, இப்பயும் தூங்காம முழிச்சுக்கிட்டே கொட்டை கொட்டை முழிச்சிட்டு இருக்கா. அதான் உட்காந்துருந்தோம். அதான் பேச்சு சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. காலையில எந்திரிச்சோன்னே ஒரு பக்கம் விடியுதோ விடியலையோ இவங்க போன் அடிச்சு வீட்டு பொழப்பையே கெடுத்து போடுறாங்க. எனக்கு ராத்திரியெல்லாம் முழங்கால் வலி, கால் எட்டு வைக்க முடியல, தைலத்தை தேய்ச்சி இப்படி தான் படுத்தேன், எந்திரிக்க முடியாம கால் வலியான வலி. நான் என் நைட்டே நான் உன்கிட்ட சொன்னேன்ல, தண்ணி வேற இல்லம்மா கம்மியாக இருக்குது, பாத்திரத்தெல்லாம் கழுவாதுன்னு. சொல்கிறத கேட்காம எல்லா பாத்திரத்தையும் இழுத்து போட்டு கழுவுனேன். இப்போ தண்ணி சுத்தமாக இல்லை, பாத்ரூமுக்கு போகிறதுக்கு கூட வைக்க கூட பிள்ளை இருக்குது, போய் தண்ணி எதுவும் எடுத்துட்டு வந்து ஊற்றலாம் வைக்கலாம். என்னையவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போனால் என்ன அர்த்தம்? பிள்ளைக்கு பாலை கொடுத்துட்டு போகிறேன். ஒரு வேலை சொன்னா போதுமே மூஞ்சி முகரையும் நீட்டிக்கிட்டு தான் போவா.
ஏன் இங்கே வரு, என்னாச்சு?
பிள்ளைய கொடுங்க இங்க. ம் போய் தண்ணி தூக்கிட்டு வரணுமாமா.
ஏன் வீட்டில் தண்ணி இல்லையா?
இந்த வீட்டில் நான் ப- பச்சை உடம்பு கறியா இல்லை உங்கள் அம்மா பச்சை உடம்பு கறியான்னு தெரியல. நான் பிள்ளையும் வச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்க்கணுமாமா, தண்ணியும் தூக்கிட்டு வரணுமாமா. உங்கள் அம்மாவை கேட்டால் முழங்கால் வலி மூட்டு வலின்றாங்க. என்னை எதுக்கு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? வீட்டில் வேலை செய்யறதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா? நான் பாட்டுக்கு செவனேன்னு எங்கள் அம்மா வீட்டில் இருந்திருப்பேன்ல. என் அம்மா இந்த வயசுலையும் ஒத்த எல்லா வேலையும் ஒத்த பொம்பளையும் அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படியா நீ செய்ய நீ செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. உங்கள் அம்மாவுக்கு இதுதான் சாக்கு, இதுதான் உ- உ- மொத்தமாக ஒரே வள வைக்கலாம்னு சொன்னாங்களா? தனி வள வைக்கும்போது கூட நான் நிம்மதியாக இருந்தேன்.
சரி சரி, காலங்கத்திலே கத்தாத. என்ன தண்ணி தானே தூக்கிட்டு வரணும், நான் போறேன் போதுமா?
ஐயோ வேணாம் சாமி, என் பையன் வேலைக்கும் போயிட்டு வந்து இங்கேயும் தண்ணி தூக்குறான்னு உங்கள் அம்மா சண்டைக்கு வரதுக்கா? ஏன் கல்யாணம் ஆன புதுசுல எல்லாத்தையும் பட்டாச்சு.
அப்ப வேற இப்ப வேறடி. இந்த உடம்போட நீ போய் எங்க தண்ணியை தூக்கிட்டு வந்து ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா என்ன பண்றது? ஆ கம்முனு இரு, நான் போய் தூக்கிட்டு வரேன்.
நான் சொல்றதை சொல்லிட்டேன், பின்னாடி உங்க அம்மா என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னா அப்புறம் நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
சரி சரி நான் பாத்துக்கிறேன், போதுமா?
அவங்க பொண்ணுக்கும் குழந்தை பிறக்கும்ல, அப்ப பாத்துக்கிறேன். எங்க அம்மாவை என்கிட்ட அண்டை விடாம இருந்ததுக்கும் இப்ப பண்றதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு கடவுள் கூலி கொடுப்பான். கடவுள் புண்ணியத்துல என் பிள்ளைக்கு பிடிச்ச எல்லா கிரகமும் இன்னையோட போயிடும். என் பிள்ளை நல்லபடியா வீடு வந்துட்டான். இனி எந்த குறையும் இல்லடா உனக்கு.
இப்போ மட்டும் என்னம்மா எனக்கு குறை? அப்பயும் எனக்கு எந்த குறையும் கிடையாது, இப்பயும் எனக்கு எந்த குறையும் கிடையாது.
இந்த குரலை மறுபடியும் கேட்க மாட்டோமான்னு இருந்துச்சுடா. இப்பதான் போன உசுரே திரும்ப வந்திருக்கு.
யாரு சும்மா அழுதுகிட்டு கிடக்காத, அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். உனக்கு என்னப்பா நீ சொல்லிவிடுவ, நீ படுத்த ப கோலத்தை பார்த்தோன்னே எங்களுக்கு உயிரே இல்லடா. டேய் ஆரம்பிக்காது நீ வேற.
அண்ணே சத்தியமா சொல்றேனே, வேற ஒருத்தரை இருந்திருந்தா இப்படி உயிரையும் கொடுத்து காப்பாத்துவாங்களான்னு எனக்கு சத்தியமா தெரிலண்ணே. எப்படி சொல்றதுன்னு தெரியல. உயிர் கொடுப்பான் தோழன் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது இப்போ இருக்க ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் உயிரெடுப்பான் தோழன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் நீங்கள் இவர் மேலே வச்சிருக்க அன்பு கொஞ்சம் கூட குறையல. தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, தன் அன்பை நல்லா இருக்கணும்னு நினச்சிங்க. இந்த மாதிரி மனசு வேற யாருக்குமே வராதுன்னு சத்தியமாக சொல்கிறேனே. நீங்கள் எங்களோட வாழ்க்கையில சாமினே.
இங்க வருமா, என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அவன் யாரு நீ யாரு? என் தங்கச்சி இல்லை நீ? ஏன் நான் பார்த்து நான் பேசி கட்டி வச்ச புள்ள, உன் வாழ்க்கை அப்படி விட்டுருவேனா?
எல்லார் வாழ்க்கையும் பற்றி பேசுனீங்க, ஒரு தடவை கூட உங்களை நம்பி இருக்க என்னை பற்றி பேச மாட்டேங்கிறீங்கல்ல.
டேய் என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஆ நானே செத்தேனாலும்
இந்த மாதிரி வார்த்தை பேசாதீங்க சொல்லிட்டேன்.
அட சொல்றத கேளுடி. உனக்காக நான் எதையும் சும்மாலாம் விட்டுட்டு போயிட மாட்டேன். உங்க அப்பா அம்மாவும் தான் உங்க பெரியப்பாவும் பெரியம்மாவையும் நம்பி விட்டுட்டு போனாங்க. நான் உன் அண்ணனை நம்பி தான் விட்டுட்டு போவேன், சரியா? அதுவும் இல்லாமல் உனக்குன்னு நீ வருஷம் முழுக்கவும் காலம் முழுக்கவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நிலத்துல வர வா வியாபாரம் வருமானம்னு எல்லாம் உன் பேர்ல நான் எப்பயோ எழுதி வச்சுட்டேன், சரியா? எனக்கே எதானாலும் சரி, என் அம்மாவே இப்போ இருக்க குணம் மாறினாலும் சரி, கடைசி வரைக்கும் உனக்கு எந்த குறையும் வராத அளவுக்கு நான் எல்லாத்தையும் செட்டில் பண்ணி வச்சுட்டு தான் இருக்கேன்.
என்ன இப்படி பேசிட்டு? ஆமாம்மா, உன்னை என்னைக்கு இவன் கல்யாணம் பண்ணானோ அன்னைக்கு ராத்திரியே இவன் என்கிட்ட சொல்லிட்டான். அம்மா நீ என்னை எப்படி தப்பாக நினச்சிக்குவ என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் உமா சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அவளோட வாழ்க்கையில் என்னைய கட்டினதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கஷ்டன்ற எதுவுமே அவளை ஒரு தீண்டல் கூட இருக்கக்கூடாது. அதனால் சொத்து மொத்தத்தையும் நான் அவள் பேரில் எழுதி வைக்கிறேன். என் பேரில் இருக்க எல்ஐசியோட நாமினியாகவும் நான் அவளை போடுறேன். எனக்கே ஏதாவது ஒன்றானாலும் அவளுக்கு அது போய் சேரணும். அவள் கஷ்டம் மட்டும் பற்றக்கூடாதுன்னு அப்பயே சொல்லிட்டாமா. அதுக்கெல்லாம் சம்மதிச்சு தான் நான் உன்னை என் மகளாக நினச்சி இந்த வீட்டில் வச்சுருக்கேன். புரியுதா? எப்படி ஒரு சொந்தம் கிடைக்க புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
சத்தியமா சொல்றேன்டா மச்சான், என் வாழ்க்கையில நான் கெட்டவர்களை மட்டும் தான்டா பார்த்துருக்கேன். எங்களை அடிமையா எங்களை ரொம்ப கேவலப்படுத்துற சொந்தம் பந்தம் அக்கம் பக்கத்துக்காரவங்களை தான்டா பார்த்துருக்கேன்.
என் தங்கச்சி மேலே இவ்வளோ உயிரை வச்சிருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. அப்பா இல்லாத கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும்டா. சின்ன வயசுல அம்மாவை எவ்வளோ கேவலப்படுத்தி அவங்க சொந்தம் எல்லாம் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் எனக்கு வர பொண்ணாக இருக்கட்டும் சரி, எனக்கு பிறக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, என்னைக்கும் அவங்கள கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்ற விஷயத்துல நான் தெளிவாக இருக்கேன். சரியா? சரி, எவ்வளோ நேரம் இப்படி என்னை பேச வச்சுக்கிட்டே இருப்பீங்க? உள்ளே போகிறதா இல்லை இப்படியே நான் எங்கேயாவது போகிறதா?
போங்க பாயா. எம்மாடி வா, ரெண்டு பேரும் ஒன்றா வந்து சேர்ந்து நில்லுங்க. ஆ நீங்களும் வாங்கம்மா, உங்களுக்கும் பிடிச்ச எல்லா கரகமும் ஒளியட்டும். பிள்ளைங்களுக்கு எல்லா திருஷ்டி ஓவர் கண்ணு, கல்லடி பட்டாலும் கண்ணாடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஊர்க்கார கண்ணே நம்ம குடும்பத்து மேலே தான். அதனால தான் இவ்வளோ பீடையும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து போச்சு. ஆனால் இனிமே எந்த குறையும் இருக்கக்கூடாது.
ஏம்மா, எந்த குறையும் இருக்குதோ இல்லையாம்மா, முதல்ல இத்தனை நாள் வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு இடம் இருக்குன்ற தைரியத்தில் நான் இருந்தேன். இப்போ அந்த இடத்துலையும் பாதுகாப்புன்னு இல்லாமல் போயிருச்சு. இனிமே அவங்க அந்த இடத்துல இருக்க வேண்டாம். அவங்களுக்கு இனிமே ஏதாவது பாதுகாப்பான இடம் ஊருக்குள்ளேயே பார்த்து வைக்கணும்.
அவ்வளோதானே, நான் சொல்லி வச்சுறேன். எங்கிட்டாவது வீடு வாடகைக்கு எதுவும் கிடைக்குமா என்னன்னு. முதல்ல வந்து நில்லுங்க வாங்க. என் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, கெட்ட கண்ணு, கொல்லி கண்ணு, ஈ கண்ணு, பிசாசு கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போகணும், கடுகு போல வெடிக்கணும். என் புள்ள தீர்க்காயுசா இருக்கணும், எந்த குறையும் வந்துடக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில எல்லாம் சந்தோஷமா அமையணும்.